தன்னானே தன்னானே
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் என்ன அப்டேட் பார்க்க போறோம்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டில் வித்தியாசமான ஒரு அணிவகுப்பு நடந்துச்சு, என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல கிடைச்ச அப்டேட்டை தான் இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறோம். கலைஞர் காலத்திலே இல்லாத ஒரு வழக்கமாக முதல்வர் ஸ்டாலின் திருமண நாளை முன்னிட்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு திமுகவோட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரு சேர திரண்டு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த போட்டோ தான் இப்போ ரொம்பவே கவனம் பெற்றிருக்கு. இந்த அணிவகுப்போட பின்னணி என்னவா அப்படின்னு விசாரிச்சதுல, திமுக கூட்டணியில பிளவு வரப்போகுது, அந்த கட்சி வெளியேற போகுது, இந்த கட்சி வெளியேற போகுது அப்படின்னு சகட்டு மணிக்கு அப்பப்போ செய்திகள் கிளப்பி விடப்பட்டுக்கிட்டே இருக்கு. எப்பெல்லாம் இப்படி செய்திகள் கிளப்பி விடப்படுதோ அப்பெல்லாம் திமுக தலைமையிலான கூட்டணி ரொம்ப வலிமையாக தான் இருக்கு அப்படின்னு பதில் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்படி பேசிக்கிட்டே பதில் தரதை விட கூட்டணி ஒற்றுமையாக தான் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக காட்டணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த அணிவகுப்பு நடத்தப்பட்டிருக்கான். இந்த ஒருங்கிணைப்பை முன்னெடுத்தவர் யாரு அப்படின்னா பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்காரு. திமுக கூட்டணி கட்சிகளோட தலைவர்கள்லாம் ஆளாளுக்கு ஒரு திசையில ரொம்பவே பிஸியா பம்பரமா சுழண்டுகிட்டு இருந்த டைம்ல எல்லாரும் சென்னைக்கு கட்டாயமா வரணும் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருக்கிறாரு ஏவா வேலு. கூட்டணி கட்சிகளோட தலைவர்களும் இந்த சூழலை உணர்ந்துகிட்டு ஒற்றுமை அணிவகுப்புல பங்கேற்றாங்க. அப்போ திமுக கூட்டணியில எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு விசாரிச்சதுல, திமுக கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி அப்படின்னு முதல்வர் ஸ்டாலினும் இதர கட்சிகளோட தலைவர்களும் இடைவிடாம பேசிட்டு வந்தாலும் ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் உள்ளுக்குள்ளார ஓராயிரம் புகைச்சல் இருக்கதான் செய்யுது அப்படின்னு காதை கடிக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு அப்படி என்னதான் அதிருப்தியா அப்படின்னு கேட்டப்போ விசிகாவிலேருந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவுடனான மோதலுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு தொடர்ந்து அன்புமணி குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணியில தான் இடம்பெறணும் அப்படின்னு விரும்புறாரு. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்காரு. ஆனா ராமதாஸ் தலைமையிலான பாமக அன்புமணியோட இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக திமுக கூட்டணியில இடம்பெறணும் அப்படின்னு விரும்புறாங்க. இதனாலதான் முதல்வர் ஸ்டாலின் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு திரும்பினப்போ அவரை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருந்தாரு ராமதாஸ். அப்போ அந்த சந்திப்பை தவிர்க்க நினைச்சாரு ஸ்டாலின். இதனால போன்ல மட்டுமே ஸ்டாலின் கிட்ட பேசி நலம் விசாரிச்சாரு டாக்டர் ராமதாஸ். இருந்தாலும் திமுக கூட்டணிக்கு ராமதாஸோட பாமக வரட்டும் அப்படின்னு திமுக தலைமை முடிவு செஞ்சிருக்கான். ராமதாஸோட இது தொடர்பா ஜெகத் ரட்சகன் எம்பி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாரு. ராமதாஸ் பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு காரணமா திமுக தரப்புல ஒரு கணக்கு சொல்லப்படுது. அது என்ன கணக்குன்னா, விசிகாவை கைவிடவோ வெளியேற்றவோ திமுக தலைமை நினைக்கலதான். அதே நேரத்துல நடிகர் விஜயோட தவெகவுக்கு விசிகாவோட வாக்குகள் கணிசமா போயிடும். அப்படியான நிலை வட தமிழ்நாட்டுல அந்த வாக்கு இழப்பை சரி செய்யறதுக்காக பாமக மற்றும் தேமுதிகவோட வாக்குகள் தேவைப்படுது அப்படிங்கிறதான் அந்த கணக்கு. விசிக தரப்போ இதை திட்டவட்டமா ஏற்க மறுக்குது. இது பத்தி நம்மள்கிட்ட பேசின விசிக மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வட தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க, விசிகாவோட பகுதிகளில் மட்டும் இல்ல, வன்னியர்கள் பெரும்பான்மையினராக வாழ்ற அந்த பகுதிகளில் கூட விஜய் கட்சியோட நேம்போர்டு தான் ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியும். விசிகாவோட வாக்குகள் தான் விஜயோட தாவேக்காவுக்கு போகும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? பொதுவாகவே முதல் தலைமுறை வாக்காளர்களும் திமுகவுக்கு ஆதரவா இருக்கிற நடுத்தர குடும்ப பெண்களும் கூட விஜய் கட்சிக்கு ஓட்டு போட்டா என்ன அப்படிங்கிற மனநிலைமையில இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப விசிகாவோட வாக்குகள் மட்டும்தான் விஜய் கட்சிக்கு போகும் அப்படின்னு ஏன் நினைக்கணும்? ராமதாஸ் பாமகவோட வாக்குகளை வச்சு ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்னு திமுக நினைக்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. கலைஞர் காலத்திலேயே பாமக பிளஸ் விசிக ரெண்டுமே கூட்டணியில இருந்தும் அது வெற்றியை கொடுக்கல. அதனாலதான் ராமதாஸ் பாமகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வர வேணாம்னு சொல்றோம் அப்படின்னு அதிருப்தியை கொட்டுறாங்க. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப ரீசெண்டா முதல்வர் ஸ்டாலினோட ஒரே மேடையில பேசின விசிக தலைவர் Thirumavalavan விசிகவோட வாக்குகள் கொத்து கொத்தா திமுக கூட்டணிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாவே பதிவு செஞ்சிருந்தார். அதோட கூட்டணியில புதிய கட்சிகளை சேர்க்கறது பற்றி கூட்டணி கட்சிகளோட கலந்து ஆலோசிச்சு முடிவெடுப்போம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லியிருந்ததையும் விசிக தரப்பு சுட்டி காட்டியிருக்கு. சரி, திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு என்ன வருத்தமா அப்படின்னு கேட்டதுக்கு, வருத்தம் இல்லாமலையா, சிபிஎம் கட்சியோட மாநில செயலாளர் பே சண்முகம் தனக்கு நெருக்கமான பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறப்போ அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுகவை விமர்சனம் பண்றதை விட கூட்டணி கட்சிகளான குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சிகளை தான் ரொம்ப வறுத்தெடுக்கிறாரு, விசிகவையும் ரொம்ப கடுமையா தாக்கி பேசுறாரு, திமுகவோட அடிமைகள் அப்படின்லாம் கூட எங்களை சகட்டு மினிக்கு விமர்சனம் பண்றாரு. இன்னொரு பக்கம் திமுக ஆட்சியோட செயல்பாடுகளுக்கு எதிராக கம்யூனிஸ்ட் கட்சிகளோட தலைவர்கள் சில கருத்துக்களை சொல்லிட்டாலே போதும், திமுகவோட அந்த ஐடி விங்கு, பெண் டீமு இவங்கெல்லாம் எங்களை வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து திட்டி தீர்த்து வச்சு செய்யறாங்க. அங்கிட்டு அதிமுக கிட்டையும் இங்கிட்டு கூட்டணியில இருந்துகிட்டே திமுக கிட்டையும் நாங்க அடிப்படுறதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு தங்களோட வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்குதான் அப்படின்னு கேட்டதுக்கு, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக ஏற்கனவே கொடுத்த அந்த இருபத்தஞ்சு சீட்டுகளையாவது அப்படியே கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே இருக்காங்களாம். திமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்தா வரவேற்போம் அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை. இதை கெட்டியா பிடிச்சுக்கிட்ட அமைச்சர் ஏவா வேலு, அப்ப காங்கிரஸ் கட்சி தங்களுக்கான தொகுதிகளில் உள்ள எண்ணிக்கையை குறைச்சிக்கிட்டு தேமுதிகவுக்கு விட்டு கொடுக்கும் அப்படின்னு ஒரு கொக்கி போட்டார். இதனாலதான் காங்கிரஸ் தலைகள்லாம் தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைச்சிடாம ஏற்கனவே கொடுத்த அந்த இருபத்தஞ்சு தொகுதிகளையாவது கொடுத்தாலே போதும் அப்படின்னு தவம் இருக்கிறாங்க. மதிமுகவை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு தொகுதிகள் கேட்போம் அப்படிலாம் பேசியிருந்தா கூட திமுக கூட்டணியில தான் தொடரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாகவே நிற்குது. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பண்ருட்டி தொகுதிக்கு பதிலாக நெய்வேலி தொகுதியை கேட்டுக்கிட்டு இருக்கிறார். ஆனால் நெய்வேலி திமுக வென்ற தொகுதி அப்படிங்கிறதுனால யோசிக்குதான் திமுக தலைமை. இந்த தடவை நாம் தமிழர் கட்சி மாதிரியான சில பிற கட்சிகள்லேருந்து பெரிய அளவில் தன்னோட கட்சியில உறுப்பினர்கள்லாம் இணைஞ்சிட்டு வராங்க. அதனால கூடுதலா ஒன்று இரண்டு தொகுதிகளை எதிர்பார்க்கிறாராம் வேல்முருகன். இத்தனை குமுறல்களையும் வேதனைகளையும் திமுக தலைமை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தா கூட எங்க வியூகமே வேற லெவல் அப்படிங்கிறது அறிவாலய வட்டாரங்கள். அப்படி என்னங்க அதிரடி வியூகமா அப்படின்னு அறிவாலய வட்டாரங்களை நம்ம இதை பத்தி விசாரிச்சப்போ, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில இடம்பெற்றோட கட்சிகளோட அந்த வெற்றி பெற்ற தொகுதிகளோட கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பத்தி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றுனுச்சு. இதுல திமுக நூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகள்லையும், திமுகவோட உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்ட மதிமுக நான்கு தொகுதிகள்லையும், மனிதநேய மக்கள் கட்சி ரெண்டு இடத்துலையும், கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஒரு இடத்துலையும், தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு இடத்துலையும் வெற்றி பெற்றுச்சு. காங்கிரஸ் பதினெட்டு இடங்களும், விசிக நான்கு இடங்களும், சிபிஎம் ரெண்டு இடங்களையும், சிபிஐ ரெண்டு இடத்துலையும் வின் பண்ணிருந்துச்சு. திமுகவோட கூட்டணி கட்சிகள் மொத்தம் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வின் பண்ணிருந்துச்சு. உளவுத்துறை அனுப்பின அந்த ரிப்போர்ட்ல கூட்டணி கட்சிகள் ஜெயிச்ச அந்த முப்பத்தி நாலுல அறுபது சதவீதம் தொகுதிகளில் மக்கள் கிட்ட மிக கடுமையான அதிருப்தி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் வேறு சில ரிப்போர்ட்டுகளையும் வச்சு இப்படி அதிருப்தி நிலவுற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு இந்த மாதிரி கொடுக்காம மாத்தி கொடுக்கலாம், இல்லைன்னா கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகளோட அந்த எண்ணிக்கையே குறைச்சிடலாம் அப்படிங்கிறதா திமுகவோட வியூகமா. நிச்சயமா திமுகவோட இந்த முடிவு கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் ஒரு இடியாகவும் தான் இருக்க போகுது. ஏற்கனவே ஏக புகைச்சல்ல இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகள் இதை ஏற்குமா எதிர்க்குமா அப்படிங்கிறதுல தான் தேர்தல் களத்தோட கிளைமேக்ஸே இருக்கிறதா சொல்லப்படுது அரசியல் வட்டாரங்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.